Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் புரட்டாசி மாதம் ஸ்ரீ நாலாயிர திவ்ய பிரபந்தம் அப்படிங்கிற திவ்ய நூலிலிருந்து தினம் ஒரு பாசுரம் அதனுடைய முழு விளக்கத்தோடு பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கான பாசுரமும் அதனுடைய விளக்கத்தையும் பார்த்துடலாங்களா? வண்ண பவளம் மருங்கினில் சாத்தி மலர் பாத கிண்கிணி ஆர்ப்ப நன்னி தொழுமவர் சிந்தை பிரியாத நாராயணா இங்கே வாராய். எண்ணற் கரிய பிரானே திரியை எரியாமே காது கிடுவன் கண்ணுக்கு நன்றும் அழகும் உடைய கனக கடிப்பும் இவையா. ரொம்ப அழகான ஒரு பாசுரம். என்னென்னா, நம்ம வீட்டில் குழந்தைகளுக்கு காது குத்துவோம் இல்லையா? அப்படி காது குத்திய பிறகு அந்த காது குத்தினா அந்த துவாரம் இருக்கு இல்லையா, அது புண்ணாக இருக்கும். அந்த குத்திய அந்த காயம் இருக்கும். அந்த காயம் ஆறுவதற்காக என்ன பண்ணுவோம், மஞ்சள் தோய்த்த நூல் திரி அப்படிங்கிறத நாம் போடுவோம். அந்த மஞ்சள் படுறதுனால காயம் ஆறும். அதற்கு பிறகு வேப்பங்குச்சி போடுவோம். அந்த கசப்புத்தன்மையில் இன்னும் இருக்கக்கூடிய கொஞ்சம் அந்த காயமும் ஆறிடும். அதற்கு பிறகு நாம் கம்மல், வளையம் இந்த மாதிரி போடுவோம் இல்லையா? இந்த வேப்பங்குச்சி போடுறதோ இந்த மஞ்சள் தோய்த்த திரி போடுறதோ எதற்காகனா புண்ணும் ஆறும் துவாரமும் பெருசாகும். அந்த நூல் திரியை போட்டுக்கிறதுக்காக குழந்தை நாராயணரை கூப்பிடுவதாக அழைப்பதாக ஒரு பாசுரம் தான் இது. எப்படி அழகாக கூப்பிடுறாங்கன்னு பார்க்கலாம். என்னென்னா, காதில் நூல் திரியை இட அழைக்கிறாள். காது குத்தி நூல் திரியை இட்டு காதின் துவாரம் பெரிதான பிறகு காதணிகளை இடுதல் ஒரு மரபு. வணங்குகின்ற அடியவர்களின் மனதை விட்டு என்றும் நீங்காத நாராயணனே, நீ வண்ணம் நிறைந்த பவள வடத்தை இடுப்பில் சாத்தி மலர் போன்ற பாதங்களில் அணிந்த சதங்கை ஒலிக்கும்படி இங்கே வா. எண்ணங்களுக்கு அப்பாற்பட்டவனே, நூல் திரியாய் எரிச்சல் உண்டாகாதபடி உன் காதுகளில் இடுவேன். இப்படி காது துவாரங்களை பெரிது செய்தால் பின்பு கண்களுக்கு மிகவும் அழகுடைய பொன்னால் ஆன காது காப்பு, அதை நாம் கர்ணபூஷணம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த காது காப்பு, பொன் கடிப்பு இவையெல்லாம் இட முடியும் அப்படின்னு பாசுரம் ஆழ்வார் நமக்கு சொல்கிறார். என்னென்னா, ரொம்ப அழகாக கூப்பிட்றாங்க. குழந்தை நாராயணர் எப்படி இருக்கார்? நீ வண்ணம் நிறைந்த பவள வடத்தை இடுப்பில் சாத்தி, பவள வடம்னா அரைஞான் கயிறுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதை அந்த வடம்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் தடிப்பாக இருக்கும். அதில் சதங்கை இதெல்லாம் வச்சுருக்கோம். வெள்ளி, தங்கம், நிறைய கற்கள் பதித்து இந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த பவள வடத்தை இடுப்பில் சார்த்தி கொண்டு மலர் போன்ற பாதங்களில் அணிந்த சதங்கை ஒலிக்கும்படி இங்கே வா. அதாவது நம்ம குழந்தைகளை கூப்பிட்றோம் இல்லையா, அன்பாக கூப்பிட்றோம், சீக்கிரம் சீக்கிரம் ஓடிவா ஓடிவா, அது பார் அந்த சதங்க சத்தம் எப்படி வருது பார், கின் கின்னு வருது பார், சீக்கிரம் ஓடிவா ஓடிவா அப்படிங்கிறோம் இல்லையா. அந்த மாதிரி சதங்கை ஒலிக்கும்படி இங்கே வா. எண்ணங்களுக்கு அப்பாற்பட்டவனே, பக்தர்களினுடைய எண்ணங்கள், நீ இப்படி இருப்பியா, நீ எப்படி இருப்ப, நீ இந்த நிறமா அந்த நிறமா, நீ வந்து எவ்வளவு பெரியவன், எவ்வளவு உயர்ந்தவன், எவ்வளவு உயரம், எப்படி எவ்வளவு எண்ணங்கள் நம்ம பக்தர்களுக்குள்ளே இருக்கு இல்லையா. நாராயணர் எப்படி இருப்பார், எப்படி சிரிப்பார், அவருடைய அணிகலன்கள் எப்படி இருக்கும், அவருடைய கண்கள் எப்படி இருக்கும், இப்படி நம்முடைய எண்ணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். இப்படி தான் இருப்பாருன்னு சொல்ல முடியாதபடி அவ்வளவு அழகுகளை அள்ளி கொண்டிருக்கக்கூடிய பகவான் நம்முடைய எண்ணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். அப்படி எண்ணங்களுக்கு அப்பாற்பட்டவனே, நூல் திரியாய் எரிச்சல் உண்டாகாதபடி உன் காதுகளில் இடுவேன். நீ இப்படி பக்தர்களுக்கெல்லாம் ரொம்ப முக்கியம். உன்னை தினம்தோறும் வணங்கக்கூடிய பக்தர்களுக்கு நீ வந்து தினம் தினம் காட்சி தரக்கூடிய பகவானே, நீ வந்து இந்த காதுகளில் இந்த நூல் திரியை போட்டுக்கோ. நீ போட்டுக்கும்போது நான் போடக்கூடிய அந்த நூல் திரி உனக்கு வலியை ஏற்படுத்தாது, உனக்கு வலிக்காதபடி நோகாதபடி நான் மென்மையாக உனக்கு போடுவேன். இந்த மாதிரி நீ போட்டுட்டினா உன்னுடைய காது துவாரங்கள் பெருசாகும். அதற்கு பிறகு கண்களுக்கு மிகவும் அழகுடைய, யாருடைய கண்களுக்கு? பக்தர்களினுடைய கண்களுக்கு பகவான் போட்டுக்கக்கூடிய அந்த காது குண்டலங்கள், காது காப்பு, இது பக்தர்களினுடைய கண்களுக்கு மிகவும் அழகுடைய காட்சியாக இருக்கும். அப்போ நீ பொன்னாலான காது காப்பு, கர்ணபூஷணம், கடிப்பு, பொன் கடிப்பு இதெல்லாம் நீ போட்டுக்கலாம். நீ போட்டுக்கொண்டு பக்தர்கள் முன் நீ தோன்றும்பொழுது பக்தர்கள் பரவசம் அடைவார்கள் அப்படின்னு அன்பா அழைக்கக்கூடிய ஒரு பாசுரம் தான் இந்த பாசுரம். இது என்னென்னா, இதில் முக்கியமான ஒரு வார்த்தை வந்து வித்தியாசமான ஒரு வார்த்தை அப்படின்னா பாத கிண்கிணி ஆர்ப்ப. ஆர்ப்ப அப்படின்னா ஒலி, சப்தம் அப்படின்னு அர்த்தம். சவுண்டுன்னு சொல்லலையா, சப்தம் அப்படின்னு அர்த்தம். அந்த பாத கிண்கிணி சத்தம் போடுற மாதிரி நீ ஓடி வா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாசுரம் தான் இந்த பாசுரம். இந்த பாசுரத்தை 5 முறை கேட்கணும், 5 முறை படிக்கணும், 5 முறை உச்சரிக்கணும். எதுவாக இருந்தாலும் 5 முறை செய்யணும். இப்படி செய்யும்போது நம்ம வீட்டில் குழந்தைகளினுடைய ஆரோக்கியம் மேம்படும். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். வீட்டில் குழந்தை சதங்கையோடு நடக்கக்கூடிய அந்த சப்தம் அப்படின்றது வீட்டையும் வீட்டில் இருக்கக்கூடியவர்களினுடைய மனதையும் மகிழ்ச்சிப்படுத்தும். இந்த பாசுரம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. நீங்கள் ரசித்தது பத்தாமல் உங்களுடைய உற்றார் உறவுகள், நண்பர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரியான இன்னொரு பாசுரத்தோடு சந்திக்கலாம். வணக்கம்.